எப்பா, திமிங்கலத்தை பிடிச்சிட்டான். மக்களே, எங்கள் ஊரில் வயலுக்குள்ளே மீன் கிடக்கும் பார்த்துருக்கீங்களா? யாருக்கையா ஊரில் வயலுக்குள்ளே மீன் கிடக்குமா? பாருங்க, வயல். கன்னியாகுமரி ஸ்பெஷல். எப்படி எங்கள் ஊர் பக்காவாக இருக்கும் மக்களே. மக்களே, அதே மாதிரி பார்த்தாங்க எங்கள் ஊர் வாய்க்கால். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வயலுக்கு தண்ணி போகிற வாய்க்கால். இப்படி மலையெல்லாம் இப்படி பார்க்க பக்கா வியூ பாயிண்ட் இருக்கா? இப்போ கார்த்திகை மாதம்னால வந்து ஊட்டி கொடைக்கானலாக இதுன்னு எனக்கே தெரியலை. அவ்வளோ சில்லுன்னு இருக்குது இந்த டைம்லேயும். மணி வந்து 3, 3:45 ஆகுது. அவ்வளோ சில்லுன்னு இருக்குது இந்த நேரத்தில். என் தம்பிமாருங்க, எங்கள் மாமா எல்லாம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நான் பாருங்கள், என் தம்பி ரெண்டு பேர். அடுத்த ஒருத்தன் வந்து இதில் நிற்பானே ஆழகண்ணில். எங்கடா போனான் அவன்? சரி, வருவான். அவன் தான் இனி வீடியோ ஷூட் பண்ணுவான், நான் ஃப்ரெண்டில் நின்று பேசும்போதெல்லாம். ஓகேவா? இது எங்கள் ஊரில் உள்ள கோயில் குளம். மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இது நல்லா இருக்குதா? மக்களே, இதான் எங்கள் ஊரில் பாருங்கள். இது வந்து தாடகை மலை. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. நான் அது ஒரு ஃபுல் வீடியோவில் போடுறேன். எங்கள் ஊரில் வயசான தாத்தா பாட்டிமாருங்க இதெல்லாம் எனக்கு சொல்லி தந்த கதை. எப்படி பார்க்க நல்லா இருக்குதா? நீங்கள் இங்கேருந்து எவ்வளோ தூரத்தை நீங்கள் பார்த்தாலும், அப்புறம் இந்த திருப்புலேருந்து என்ன இருக்குது திருப்பு, இந்த திருப்புலேருந்து இங்கே போனாலும் உங்களுக்கு வந்து எப்படி சொல்ல, என்ன இருக்குதா மக்களே ஒரு திருப்பு. இந்த திருப்புலேருந்து உள்ளே போகும்போது ஏக்கர் கணக்கில் வந்து ஃபுல்லாக விவசாயம் தான். அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் வாழை, அதுக்கப்புறம் ஏக்கர் கணக்கில் போகும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்புறம் இங்கேயும் வந்து நெல் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து கமுகு பாக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பாறை. சும்மா நீங்கள் காணிக்கிறோம் பாருங்கள். இது வந்து எங்கள் வீட்டுக்கு தொட்டாப்புல வந்து எங்கள் வீடு பக்கத்தில் அடுத்ததான் அந்த பாறை. நான் வந்து பாறைக்கு மேலே நின்று இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளிப்பு நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து அந்த கீழே நிற்கிறேன். ஓகேவா? கீழேன்னா பாறை மேட்டில் நின்று பார்த்தா மொத்த வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு தெரியும். இது கீழே மட்டும்தான். ஓகேவா? நல்லா இருக்குதா பாருங்கள். இதான் எங்கள் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். ஓகேவா? இப்போ வந்து புயல் காரணத்தினால நிறைய வாழை வந்து அழியுது. அதில் எங்கள் ஊர் மட்டும் கொஞ்சம் தப்பி இருக்குது.
இன்னைக்கு நல்லா இருக்குது, நாளைக்கு எப்படியோ அது ஆண்டவன் கையில். விவசாயிங்க வந்து கஷ்டப்படுறது வீண் போகக்கூடாது. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறனால தான் நம்ம வந்து ஒரு நேரம் சாப்பாடாவது நிம்மதியாக சாப்பிட்றோம். அதனால் விவசாயிங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இதில் வந்து ஒரு ப்ரோ கேட்டிருந்தாரு, அவர் ஐடியில் வேலை பார்க்காராம். உடனே கேட்குறாரு, நீ எதுக்கு இப்படி முட்டாத்தனமாக வீடியோ போட்டுட்ருக்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்கல்ல, ஏன்னா வேறு ஏதாவது படித்து ஐடி ப்ரொஃபஷனலில் ஐடியில் 1 லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்குற மாதிரி உனக்கு இருக்க வேண்டியதானே, எதுக்கு நீ இந்த விவசாய பற்றிலாம் போடுக, நீ என்ன கிறுக்கனா அப்படிலாம் கேட்கான். அந்த அண்ணனுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். அண்ணே, நீ ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு வேண்டி நீ கஷ்டப்படுற, அந்த பொருள் கிடைக்கிறதே ஒரு விவசாயியால் தான் உனக்கு கிடைக்கிது. அதை என்றைக்குமே நீ மறந்துடாத, ஓகேவா? யாரையுமே தப்பாக பேசாத, பேட் கமெண்ட்டும் போடாத. இந்த வீடியோ உனக்கு தானே, ஓகே? நான் இந்த ஐடியில் இந்த வீடியோவில் உன் ஐடியை வந்து லிங்க் பண்ண ரொம்ப நேரம் ஆகாது. எனக்கு ஒரு மனசாட்சி இருக்குது, எந்த விவசாயியுமே தப்பாக பேசாத, ஓகேவாண்ணே? ஓகே மக்களே, இப்போ அந்த கதையை விடுவோம். இதான் பாருங்கள், உங்களுக்கு வியூ பாயிண்ட் எப்படி நல்லா இருக்குதா? வாங்க, நான் உங்களுக்கு கொஞ்சம் தூரம் போய் காணிக்கிறேன். மக்களே, நடந்து போவோமா கொஞ்ச நேரம்? மக்களே பாருங்கள், சொன்னோம்ல கொஞ்சம் தூரம் போகணும், ஏக்கர் மாதிரி போகணுன்னு. இது ஒரு கண்டம் தெரியுதா உங்களுக்கு? இது ஒரு கண்டம். அதுக்கப்புறம் அப்படி போகும்போது உங்களுக்கு எல்லாம் பார்த்தாலும் தெரியும். எப்படி தெரியுதா உங்களுக்கு? கொக்கெல்லாம் பறந்து போகிறது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். சும்மா பண்ணி காணிக்கிறேன். எப்படி நல்லா இருக்குதா? அப்படியே தூரம் போனீங்கன்னா ரப்பர், இந்த டயர்லாம் செய்வாங்கல்ல ஒரு ரப்பர், அந்த ரப்பர் பால் எடுக்கக்கூடிய தோட்டம் தெரியுதா உங்களுக்கு? ஓகே மக்களே, அதே மாதிரி விவசாயிகள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு எங்கள் ஊரில் நெல் விதைச்சிருக்காங்களோ அவ்வளோ அந்த அளவுக்கு வாழை விதைச்சிருப்பாங்க. வாழை நாற்று பண்ணியிருப்பாங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த சைடு வந்து வாழை வந்து அறுக்கக்கூடிய ஸ்டேஜ் ஆயாச்சு. ஓகேயா? எப்படி மக்களை தெரியறானா? என் தம்பி ஒருத்தன் மீன் பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. ரொம்ப வாண்டவன், நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. சரி மக்களே, மக்களே ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன தம்பின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ஃபேமிலிஸ் வந்து சேர்ந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய ஃபேமிலிஸ் வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? Okay, love you guys. Okay, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு ஷேரை தட்டி விட்டுக்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டோரின்னு போட்டுட்டு விவசாயம் அப்படின்னு போடுங்க. ஓகேவா? Okay, bye bye.